நேரம் ஒரு மஸ்ஜிதில் ஆலிம் இல்லாத ஒரு சகோதரர் பேசினார். அந்த ஜனாசாவாக இருக்கின்றவருடைய மகன் அவர் சொல்கின்றார், என்னுடைய வாப்பாவுடைய சரிதையை நான் எழுதி வைத்திருக்கின்றேன். அவருடைய வாப்பா சொல்லுவாராம், மகன், நான் மௌத்தாகிறதா இருந்தால் வெள்ளிக்கிழமை தான் மௌத்தாகுவேன். அவர் சொல்றார், அந்த மகன் சுபஹுடைய தொழுகையை தொழுதுவிட்டு வீட்டுக்கு வந்தவுடன் வாப்பா சூரத்துல் கஹ்ஃபை ஓதுவார், அதிகமான ஸலவாத்துகளை சொல்வார், வெள்ளிக்கிழமை இஸ்திக்பார்கள் செய்வார், இயன்ற அளவு தான தர்மங்களை செய்துவிட்டு தூங்கி விடுவார். கொஞ்ச நேரம் பதினோரு மணிக்கு எழும்பி ஜும்மாவுக்கு ரெடி ஆகுவார். நாங்க பார்த்தோம், பதினோரு மணியை தாண்டியும் வாப்பா எழும்பல்ல. தட்டி பார்த்தால் வாப்பா மௌத்தாக இருக்கிறார். இப்படி எங்களுடைய ஜனாசாக்களிலும் எங்களுடைய மகன் பேச வேண்டும் எங்களுடைய வாழ்க்கையை பற்றி.